Hi makkaley, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிப்பியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சுவையான கோழிக்கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ கோழிக்கறி எடுத்திருக்கேன். அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி நான் மண் சட்டி வச்சுட்டேன். மண் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நான்வெஜ் பண்ணும்போது 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க, அப்போ குழம்பு இன்னும் சுவையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பொடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தை 1 2ஆக கட் பண்ணால் போதும். அதை போட்டு ஒரு 2 வதக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. அடுத்தது மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டி வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. பெரிய வெங்காயம் சேர்க்குறத விட இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் சுவையாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுறேன். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருந்த 3/4 கிலோ கோழிக்கறியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உடனே எந்த மசாலாவும் தண்ணியும் சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 3/4 பதத்துக்கு இது வெந்து வந்துடணும். இந்த சிக்கன் வேக வேக அதுலேருந்து தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு வரணும். இப்போ பார்த்தாலே நல்லா தெரியுது, சிக்கன்லேருந்து உங்களுக்கு நல்லா தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் நல்லா வேக வேக உங்களுக்கு தண்ணி வெளியில் வர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம முதலே தண்ணியும் மசாலாவும் சேர்த்துடக்கூடாது. இப்போ நல்லா அரை பதத்துக்கு மேலே சிக்கன் வெந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா தூள் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம பின்னாடி வந்து மிளகுத்தூள் அரைச்சி சேர்க்க போகிறதுனால மிளகாய் தூள் வந்து நான் 1 டேபிள் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. போட்ட மசாலா தூளெல்லாம் சிக்கன் கூட சேர்கிற மாதிரி நல்லா ஒரு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு குட்டி எலுமிச்சை பழ சைஸ்க்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். முக்கியமாக கோழி குழம்புல புளி அதிகமாக சேர்த்துடவே கூடாது. கோழி குழம்புல புளிப்பு தன்மை தெரியவே கூடாது. புளிச்சதுன்னா கோழி குழம்பு நல்லா இருக்காது. அதனால புளி சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ்க்கு புளி இருந்தால் போதும். அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஒரு இஞ்சி துண்டை நல்லா இடித்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டே வதக்கும் போது ஒரு 10-15 பல்லு பூண்டு சேர்த்துருப்போம். இது குழம்பு இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிட்டா கோழிக்கறி குழம்பு சாப்பிடும் போது இந்த பூண்டு கடித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் 1 கப் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ரெண்டாவது வாட்டி அரிசி கழுவோம் இல்லையா, அந்த தண்ணியை இப்போ நான் இது கூட சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவுக்கு நார்மல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை எல்லாத்தையுமே கரண்டி வச்சு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். கோழி குழம்புக்கு ரொம்ப முக்கியமானது மிளகு சீரகம் தான் மக்களே. இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூனோ ஒரு கரண்டியோ வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இது ரோஸ்ட் ஆகிருக்கணும். மிக்ஸி ஜாரில் நான் வந்து 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் கூடவே இந்த மிளகு சீரகத்தை ஆற வச்சு இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த மிளகு சீரகம் தேங்காய் இதை லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றி கொதிக்கி விட்டு இறக்கணுன்னா கோழி குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த மிளகோட காரம் இந்த கோழி குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கோழி குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய், மிளகு, சீரகம் இது மூணையும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி விட்டு லேசாக கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதி வந்தோன்னா நம்ம ஊற்றின நல்லெண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நம்ம கடைசியாக தான் நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டே நம்ம தாளிக்க போகிறது கிடையாது. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுருக்க கோழி குழம்புல அப்படியே ஊற்றிடுங்க. நல்லா கம கமன்னு அந்த சோம்பு பொரிஞ்சதோட கோழி குழம்புல ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. சுட சுட சாதம் போட்டு இந்த சூப்பரான கோழி குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா அதோட சுவையே தனி மக்களே. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ காரசாரமான ஒரு கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களே.